வணக்கம்.
வணக்கம்.
தவெகவின் முதல் மாநில மாநாடு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நடத்தியிருந்தாங்க.
ஆமாம்,
கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் ஆக போகுது. இன்னும் ஏன் நீங்கள் ஒரு கட்சியில் வந்து நிர்வாக ரீதியான பதவிகள் எதுவுமே போடப்படலை? உங்களுடைய கட்சி கட்டமைப்பு இன்னும் முழுசாக உருவாக்கப்படலை. அப்படி இருக்கும்போது எந்த அடிப்படையில் நீங்கள் தேர்தலை சந்திக்க போறீங்க?
இல்லை, சரியான வாதம் நீங்கள் கேட்குறது. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரசிகர் மன்றமாக இருந்து மக்கள் மன்றமாக மாறும்போதே பார்த்தீங்கன்னா அதோட வால்யூம் வந்து ரொம்ப ஹியூஜ். மக்கள் மன்றத்தில் உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறது வந்து தலைவர்கள் மட்டத்திலே ஒம்பது லட்சம் உறுப்பினர்கள் அப்படி வந்து இருந்த ஒரு அமைப்பு. இப்போ கட்சியாக வரும்போது நம்ம வந்து இப்போ த்ரூ ஆப் மூலயமா வந்து உறுப்பினர் சேர்க்கைகள் நம்ம நடந்தாலும் இந்த கட்டமைப்பு வந்து இன்னும் வந்து ஸ்ட்ராங் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க யார் யாரெல்லாம் எவ்வளோ வேலைகள் பார்த்தாங்க அந்த வேலைகளுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு வந்து பொறுப்பு. இப்போ ஏற்கனவே இருந்தவங்க தான் இப்போ தற்காலிக தலைவர்களாக வந்து இருக்காங்க, பொறுப்பாளர்களாக இருக்காங்க. ஸோ அவங்கள ஸ்ட்ரீம்லைன் பண்ணி அவங்கள வந்து என்ன வேலை பார்த்துருக்காங்களோ அதன் அடிப்படையில் அவங்களுக்கு வந்து தகுதியின் அடிப்படையில் அவங்களுக்கு வந்து கொடுக்கணுன்றதுல ரொம்ப மெனக்கடல் இருக்கிறதுனால இந்த இந்த டிலே இருக்குது. கூடிய விரைவில் வந்து அந்த அறிவிப்புகள் வந்து தலைமையிலேருந்து ச அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படும்.
என்ன அடுத்த கட்ட நடவடிக்கை அப்படிங்கிறது என்ன? நீங்கள் வந்து இப்போது அவ்வப்போது அறிக்கைகள் வருது, அதுவும் வந்து தினமும் அரசியல். இப்போ லியோனி வந்து ஒவ்வொரு மேடையிலையும் தவெக தலைவர் விஜய் பற்றி பல கேள்விகள் எழுப்புறாரு. ஒரு கட்சி தொடங்குனா தினம் தினம் மக்களுடைய பிரச்சனைகளுக்கு கருத்து சொல்லணும். எப்பயோ ஒரு முறை சொல்றது, ஒரு முறை அறிக்கை விடுவேன்னு சொல்றதெல்லாம் அது அரசியலுக்கே உகந்ததில்லை அப்படின்னு சொல்றாரு. ஒரு நியாயமான விமர்சனம் தானே? நீங்க தினமும் நடக்கிற பிரச்சனைகளுக்கு உங்களுடைய குரல் என்ன? ஒரு செய்தி தொடர்பாளர்கள் டிவி டிபேட்ல போய் பேசுறது தான் அதுக்கான ரெஸ்பான்ஸா?
இல்லை, அப்படி கிடையாது. இப்போ என்னன்னா, நம்ம கட்சின்னு அறிவிச்சாச்சு, கட்சியில் வந்து களப்பணிகள் வந்து போயிட்டுருக்கு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா கருத்து கேட்பு கூட்டம் வந்து திருவொற்றியூரில் நடந்தது, அந்த அனல் மின் நிலையத்துக்கு. ஸோ அதில் கூட நம்ம தொண்டர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. களப்பணிகள் வந்து போயிட்டு தான் இருக்குது. நீங்கள் கேட்குறது எனக்கு வந்து அர்த்தம் வந்து புரியுது, ஏன் உங்கள் தலைவர் வரல அப்படின்றத நீங்கள் மறைமுகமாக கேட்குறீங்க. ஸோ அதான் சொல்கிறேன்னா, இப்போ வந்து பொதுச் செயலாளர் வந்து லீட் பண்ணி போயிட்டு இருக்காங்க தலைவரின் அறிவுறுத்தலின்படி. கூடிய விரைவில் இது எல்லாமே வந்து சரியாகும். களத்தில் வந்து இன்னும் இன்னும் வீரியமாக வந்து வேலை செய்வாங்க. களத்தில் வந்து வேலை தான் போட்டிருக்கு. நீங்கள் சொல்கிற மாதிரி ஊடகங்களை சந்திக்கிறதும் மற்ற விஷயங்களை வந்து வெகு விரைவில் வந்து நடக்கும். நாங்களும் வந்து அவளோட எதிர்பார்த்துட்டோம்
இப்போ இவங்க இந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் தவெகவினர் கலந்துக்கிட்டது விஜயோட அனுமதியோட தான் போயிருக்காங்களா?
அனுமதியோடு.
அவர் சொல்லி தான் போயிருக்காங்க.
ஆமாம், நிச்சயமா. ஆமாம், எந்த ஒரு நிகழ்வாக இருக்கட்டும் சரி, தலைமையின் வந்து அனுமதி இல்லாமல் இங்கே யாரும் வந்து பண்ணுறதில்ல. தலைமையின் அனுமதி வாங்கிட்டு தான் வந்து நிச்சயமாக பண்ணுறாங்க.
ஏன்னா அவர் பேசும்போது கூட தலைமைச் செயலகத்தினுடைய உரிய அனுமதியோடு அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்றாரு.
ஆமாம்,
ஏன் விஜய் அப்படின்னு டைரக்டா இப்போ அவர் கட்சி தலைவர்னா இப்போ ஒரு இடத்துல திமுக காரர் பேசுறாரு அப்படின்னா தலைவர் ஒப்புதலோட பேசுவார், அதிமுகனா பொதுச் செயலாளர் ஒப்புதல் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ இங்க விஜய் பெயரை பயன்படுத்த கூட ஒரு தடை இருக்கா என்ன?
இல்லை, அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. தலைவர் வந்து பேரை வந்து எல்லாருமே சொல்லலாம். திரு விஜய் அவர்கள் பேரை வந்து பயன்படுத்துறதுக்கு எந்த தடையுமே கிடையாது. அவர் பேரை தானே அதில் பயன்படுத்தல எந்த விதமும் தடையில. அப்படி வந்து எந்த தடையுமே அவங்க வந்து அதீத என்ன சொல்றதுன்னா, அவங்க வந்து அன்பின் வெளிப்பாடா வேணா அது பேசாம இருக்கலாங்காண்டி அவர் பேரை சொல்றதை தலைவர் என்னைக்குமே வந்து தடை போட்டதெல்லாம் அப்படி ஒரு இது கட்சியில வந்து கிடையவும் கிடையாது.
இப்போ அந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் அனல் மின் நிலையத்தினுடைய விரிவாக்கத்துக்கு நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை வைக்கிறீங்க, எதிர்க்கிறீங்க. இப்போ வேணாம், அது மக்களுக்கு பிரச்சனையாக இருக்கும், சுற்றுச்சூழல் இந்த விஷயங்கள்லாம் சொல்கிறீங்க.
ஆமா,
ஆனால் இந்த பிரச்சனையில் இன்னொரு பார்வை முன்வைக்கப்படுது. வளர்ச்சி திட்டங்களை எதிர்க்கிறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்குது. புது தொழிற்சாலைகள் வந்தாலோ புதிய வேலைவாய்ப்புகள் வந்தாலோ அதை ஏதோ ஒரு காரணம் சொல்லி எதிர்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் எப்படி நம்ம ஊரில் வேலைவாய்ப்புகள் உருவாகும், எப்படி வளர்ச்சி இருக்கும், எப்படி பொருளாதாரம் மேம்படும்ன்ற கேள்வி வருது. எந்த அடிப்படையில் நீங்கள் வந்து ஒரு திட்டத்தை ஆதரிக்கிறது எதிர்க்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பண்ணுறீங்க? பரந்தூர் ஏற்கனவே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கீங்க, இப்போ அனல் மின் நிலையத்துக்கும் எதிர்ப்பு அப்படின்னா இனிமே தவெகவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த ஒரு வளர்ச்சி திட்டம் வந்தாலும் எதிர்க்கிறது அப்படிங்கிறதான் உங்க நிலைப்பாடா?
இல்ல அப்படி கிடையவே கிடையாது. இப்ப நீங்க சொல்ற அனல் மின் நிலையமா இருக்கட்டும், பரந்தூரா இருக்கட்டும், நீங்க பாத்தீங்கன்னா பரந்தூர்ல கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட நீர்நிலைகள் வந்து அங்க வந்து பாதிக்கப்படுது. ஏரிகள், நாங்க சொல்றது வந்து ஏரிகள், மக்கள் வந்து வசிப்பிடங்கள்னா கூட பரவாயில்ல, அவங்க வேற இடத்துல வந்து வீடு கட்டிக்கலாம், அது வந்து நம்ம டெவலப்மெண்ட்டை வந்து தடுக்க போறதே கிடையாது. நீர்நிலைகளை நீங்க எப்படி வந்து உருவாக்குவீங்க? இப்ப தெரியும் இந்த மழை வந்து எவ்வளவு மழை பெஞ்சுது, இந்த இந்த ஆண்டு வந்து அவ்வளோ மழை பெஞ்சிருக்கு, அது எல்லாமே வந்து கடல்ல தான் போய் கலக்குது. எந்த விதமான நமக்கு வந்து திட்டமிடலும் கிடை கிடையவே கிடையாது, முன்னெச்சரிக்கையும் கிடையாது, திட்டமிடலும் கிடையாது. எல்லா நீரும் வந்து கடல்ல தான் போய் கலக்குது. திருப்பி நீங்க என்ன பண்ணீங்க, கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம், சோமாலியா நாடு மாதிரி நீங்க கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தை வந்து பண்ணி தான் மக்களுக்கு வந்து கொடுக்குறீங்க. அதுல பல்வேறு உபாதைகள் வந்து இருக்கு அவங்களுக்கு வந்து அது அந்த தண்ணீரா இருந்தனால பல்வேறு உபாதைகள். இதைத்தான் நம்ம வந்து சொல்றோம், எது வளர்ச்சின்னு நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. நம்ம வளர்ச்சிக்கு தடையானவங்களாம் கிடையாது. ஆனா அந்த வளர்ச்சி இப்ப நீங்க ஒண்ணும் இல்லை, நீங்க ஒரு எக்கனாமிக் ஜோன் வச்சுட்டு நீங்க அங்க பண்ணுங்களேன், உங்களை யாரும் வேணாம்னு சொல்றாங்கல்ல. குடியிருப்பு பக்கத்துல நீங்க எல்லாமே வந்து வைக்கிறீங்க, நகருக்குள்ள வைக்கிறீங்க, ஊருக்குள்ள வைக்கிறீங்க. ஏன் ஊருக்கு வெளியில எவ்வளவு இடங்கள் இருக்கு வைக்கலாமே? ஸோ இந்த இதை தான் வந்து நம்ம வந்து சொல்றோம், சரியான திட்டமிடல் இல்லை. டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்னு ஒண்ணு இருக்கு, அவங்க சரியான திட்டமிடலே கிடையாது. இவ்வளவு சென்டிமீட்டர் மழை பெய்யும்னு சொல்றதே கிடையாது. எந்த விதமான திட்டமிடலாம் இல்லை. நீங்க வந்து நேரா வந்து பம்ப் பண்ணி தான் எல்லா தண்ணியும் வந்து வெளியே இருக்குன்னா எதுக்கு நாலாயிரம் கோடி நீங்க செலவு பண்ணோம்? ஆயிரம் மோட்டர் வாங்கி வச்சிங்களேன், முடிஞ்சு போச்சு இல்ல. இதுதான் இங்க வந்து திட்டமிடல். இதை வந்து நம்ம பண்ணிட்டு தான் இருக்காங்க, பண்ணவே இல்லைங்களே, நிரந்தரமா உங்களுக்கு பண்ணவே இல்லையே.
இல்லை, மழைநீர் வடிகால்லாம் பண்ணிட்டு தானே இருக்காங்க, அதெல்லாம் வந்து பர்மனன்ட் சொல்யூஷன் தானே.
அப்பனா ஏன் உங்களுக்கு வந்து தண்ணி வந்து தேங்குது? தினமும் ஏன் வந்து ஹையர் பண்றீங்க? மோட்டரை ஹையர் பண்ணி பம்ப் பண்ணி தான் தள்ள வேண்டிய சூழல்ல நம்ம இருக்கோம். இன்னை வரைக்கும் எதிர்கட்சி தலைவர் வந்து வெள்ளை அறிக்கை கேட்கிற இன்னைக்கு வரைக்கும் கொடுக்க முடியலைங்களா? ஸோ அதனால நம்ம வந்து ஒரு நிர்வாகத்தை வந்து நம்ம வந்து குறை சொல்லவே இல்லை. அவங்க வந்து செயல்படுத்த நம்ம வந்து அதை தடுக்கவும் இல்லை. ஆனா மக்களோட கருத்து கேட்ப அந்த மக்கள் எதிர்க்கிறாங்க, எங்களுக்கு இங்க தேவையில்லைன்னு அந்த மக்கள் தான் சொல்றாங்க, தவெக சொல்லல. அந்த மக்கள் வந்து சொல்றாங்க, அந்த மக்களோட நம்ம வந்து நிக்கிறோம். ஸோ அவங்களோட அவங்களோட பிரச்சனைகளை வந்து நம்ம வந்து முன்னெடுத்து நிற்கிறோம். ஸோ அதை வந்து தவிர்க்கணும் தான் நம்ம சொல்றோம். இதை வந்து மாற்று இடங்கள்ல பண்ணுங்க, அந்த இடத்துல வேணா சுற்றுச்சூழல் பாதிப்பு இருக்கு, கடல் நீர் பாதிப்பு இருக்கு, கடல்ல வந்து சூழலியல் பாதிக்கப்படுது, மக்களுக்கு வந்து அவ்வளோ உபா உபாதைகள் இருக்கு, பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது ஒரு ஆவணப்படமாவே பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து தவிர்க்கணும் தான் நம்ம சொல்றாங்க. முற்றிலும் வந்து வேணாம், வந்து வளர்ச்சியை நம்ம வந்து தடுக்கிற நோக்கம் நமக்கு எப்பவுமே கிடையாது.
இப்போ உங்களுடைய தேர்தல் அரசியல் அப்படின்னு நீங்க வந்துட்டீங்க. உங்களுடைய கட்சி சார்ந்த நடவடிக்கைகள்னு பார்க்கும்போது இப்போ நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் இருக்காரு. இந்த கருத்து கேட்பு கூட்டத்துக்கு நேரடியாக அவர் போறார், அவரோட நிர்வாகிகளும் போறாங்க. அவர் போய் அங்க அந்த திட்டத்தை எதிர்ப்பது ஏன், நான் ஏன் எதிர்க்கிறேன் அப்படின்னு ஒரு ஸ்பீச் வந்து கொடுக்குறாரு. உங்க கட்சியில அப்படி யாரும் தலைவர்களே இல்லையா? உங்க பொதுச் செயலாளர் இது வரைக்கும் எந்த எத்தனை முறை வந்து அரசியல் ரீதியா பேசியிருக்காரு?
இல்லை, அதுதான் நீங்கள் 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 சொல்கிறதும் எங்களுக்கு வந்து புரியுது. இப்போ பொதுச் செயலாளர் இல்லைன்னாலும் பொதுச் செயலாளர் சார்பாக யாரெல்லாம் அங்கே நிர்வாகிகள் இருக்காங்க போயிட்டு தான் இருக்காங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இங்கே பொதுச் செயலாளர் தலைவரே களத்துக்கு தான் வரப்போறாரு. இப்போ ஆல்மோஸ்ட் இப்போ இந்த ஜனவரி மாதம் முடிஞ்சதுன்னா முழு நேர அரசியல் தான் வரப்போறாரு. ஏன்னா எங்களுக்கும் நல்லாவே தெரியும். இப்போ ஊடகங்கள் நீங்கள் சொல்றீங்க, மற்றவங்களாம் சுட்டி காட்டுற மாதிரி எங்களுக்கும் தெரியும். ரொம்ப குறுகிய காலம் தான் இருக்கிறதுனால ஆக்டிவான பாலிடிக்ஸ்ல வந்து தலைவர் வந்து வருவாங்க.
இல்லை, எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த மாதிரி இப்போ ஒரு அறிக்கை கொடுக்கறது அதோட நிறுத்திடுறாருன்றது தான் இன்னைக்கு விஜய் மேல இருக்கிற பெரிய குற்றச்சாட்டே வந்து.
இல்லை இல்லை அது வந்து சொல்றேன், காலம் சூழல் வந்து அந்த மாதிரி இருக்கு. அதுக்கான வேலைப்பாடுகள் திட்டமிடல் எல்லாம் போயிருக்கு. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ தலைவர் வந்து ஆஹ் திரைப்படத்துறையில் அவர் வந்து முழு கவனம் இருந்தாலும் தினமும் வந்து என்ன நடக்கிற நிகழ்வு வந்து கேட்டுட்டு தான் இருக்காங்க. அவருக்கு டெய்லி ரிப்போர்ட் போயிட்டு தான் இருக்கு. தலைவரின் அறிவுறுத்தல்படி தான் ஒரு ஒரு விஷயமும் இங்கே வந்து நடந்துட்டு இருக்கு. இப்போ பொறுப்பாளர்கள் கூட தலைவரோட ஒப்புதலோட தான் நம்ம வந்து அறிவிக்க போறோம். இந்த மாதிரி ஒரு ஒரு ப்ராசஸும் அதான் போயிட்டு இருக்கு. இப்போ நீங்க இணையதளம் வழியாவே நம்ம வந்து உறுப்பினர் சேர்த்தாலும் ஒரு கோடியை நம்ம வந்து கிராஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் தலைவர் மேல இருக்க நம்பிக்கையில தான் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கண்டி அவர் தான் வந்து இங்க வந்து மெயின் ஃபோக்கஸா இருக்காரு. ஸோ அவரை சுத்தி இவ்வளோ விஷயங்கள் நடக்கும்போது அவர் நிச்சயமா களத்துக்கு வந்து வருவார்.
இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் நாடாளுமன்றத்தில் குறித்து மசோதா கொண்டு வராங்க, விவாதங்கள் நடக்குது. இது கேட்டால் நாங்கள் செயற்குழுலேயே அதை நாங்கள் கண்டிச்சிட்டோம், ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற விஷயத்த அதை சுட்டி காட்டி பேசுறீங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்குமே வந்து நீங்கள் ஒரு செட் ஆஃப் தீர்மானங்களையோ இல்லை ஏதோ ஒன்றத்தை மட்டும் உதாரணம் காட்டி மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு இஷ்யூ சார்ந்து ஏன் பேச இன்னும் அந்த தயக்கம் இருந்துகிட்டே இருக்கு அவங்களுக்கு? ஒரு அரசியல் கட்சியா ஏன் முழுமையா வராமல் இருக்கீங்க?
இல்ல, எந்த தயக்கமும் கிடையாது. நம்ம எல்லா விஷயங்களும் வந்து அவர் வந்து உடனுக்குடனே சொல்லி தரு. இப்போ நீங்க சொல்ற மாதிரி அந்த இருபத்தி மூணு தீர்மானங்கள் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். மதுரை அந்த டங்ஸ்டன் விஷயத்துலயும் நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம். மக்கள் சார்ந்த எல்லா பிரச்சனைகளும் வந்து இருக்காங்க. என்னன்னா அவர் களத்துக்கு வர முடியல. இப்ப நீங்க ஒண்ணும் இல்ல, புஷ்பா டூ விவகாரத்தை நீங்க பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்ப நீங்க கேட்கறது எங்களுக்கும் அந்த ஆதங்கம் இருக்க தான் செய்யுது. ஸோ இந்த சிக்கல்கள் இப்போ அந்த அரசாங்கம் பார்த்தீங்கன்னா அவருக்கு எந்த விதமான பாதுகாப்பும் கொடுக்கறதுக்கு தயாராகவே இல்லை. இப்போ ஒரு உளவுத்துறையா இருக்கட்டும், ஒரு எந்த விஷயமும் சரி, அவங்க வந்து பாதுகாப்பு, நாளைக்கு ஒரு பிரச்சனை வரும்போது எண்ட் ஆஃப் the டே பாதிக்கப்பட போறது மக்கள் தான். ஒரு மக்களுக்கு ஏதாவது ஒரு பொதுமக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை கூட அந்த அந்த சம்பவம் வந்து எங்க தலைவரால் நடக்கூடாதுன்னு அவர் ரொம்ப தெளிவா இருக்கார். அதுக்காக திட்டமிடல் பண்ணி தான் ஒரு ஒரு விஷயமும் பண்ண வேண்டியிருக்கு. பட் கால சூழல் வந்து அதை மாத்தும்னு நாங்க நம்புறோம். ஒரு ஒரு தொண்டர் மனநிலையிலேருந்து அவங்கள வந்து அணுகணும், ஒரு ரசிகர் மனப்பான்மையில அணுகக்கூடாது. பொதுமக்களும் அவர் வந்து தலைவராக பார்த்தாங்கன்னா பிரச்சனை இல்லை, அவர் ஒரு நடிகராக பார்க்கறதுனால தான் இங்கே பிரச்சனையா இருக்கு. ஸோ இதெல்லாம் அவருக்கு வந்து புரியதுனால தான் கொஞ்சம் வந்து இடைவேளை விட்டு வராங்க. இது காலப்போக்கில் அது நிச்சயமா அது மாறும். ஏன்னா எல்லா தலைவர்களுமே எம்ஜிஆர் காலத்துல ஆரம்பிச்சு எல்லாருமே மக்கள் வெள்ளத்துல நீந்தி வந்தவங்க தான் கேப்டன் அவர்கள் காட்டணும். ஸோ அது அந்த படிப்பு நிலை எங்க தலைவருக்கு தெரியல, அதெல்லாம் ஆக்டிவ் பாலிடிக்ஸ் பண்ண போறாரு. பொங்கல் கழிச்சு பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த நடைப்பயணமே இருக்கு. நிறைய ஊர்களுக்கு வந்து பார்க்க போறாரு, பொதுமக்களை சந்திக்க போறாரு, எல்லா பிரச்சனைகளும் ஆக்டிவா வந்து இருக்க தான் போறாங்க. இப்ப நீங்க சொல்ற அந்த குற்றச்சாட்டுகள் வந்து இதுக்கப்புறம் வராதுன்னு நாங்க நம்புறோம்.
இப்போ நீங்கள் மக்கள் வந்து அவரை நடிகராக பார்க்குறாங்க, தலைவராக பார்க்கலன்னு சொல்கிறாங்க. தலைவராக பார்க்குற மாதிரி அவரோட செயல்பாடுகள் இருக்கணும் இல்லையா? அவர் வந்து நான் நடிகர், நான் ஒரு இடத்துக்கு போனால் கூட்டம் வந்துடும் அப்படின்னு சொல்லி போகாமல் இருக்கிறது எப்படி மக்கள் வந்து அவரை தலைவராக பார்க்க தோணும்? ஒரு மக்களுடைய போராட்ட களம், மக்களுடைய பிரச்சனைகள் அப்படின்னா அவங்க தோள் மேலே போய் கை போட்டு நிற்கணும்ல. எதுவாக இருந்தாலும் என்னுடைய இடத்துக்கு அவங்கள வர வச்சு நான் பண்ணுவேன்னு சொல்றது ஒரு கட்டம் வரைக்கும் அது நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். மக்களுக்கோட பிரச்சனைக்கு நீங்கள் அங்கே போய் நிற்காம இங்கேருந்து எப்படி நீங்கள் மக்களை புரிஞ்சிக்க முடியும்?
இல்லை, நீங்க சொல்ற வாதம் இப்போ பார்த்தீங்கன்னா சமீப காலம் பார்த்தீங்கன்னா எல்லா ஊடகங்களும் ஒரு சர்வே பண்ணாங்க. அந்த சர்வேல பார்த்தீங்கன்னா பெருவாரியான பெண்கள் வந்து தலைவர் விஜய் அவர்களுக்கும் தாவேக்காக்கும் ஆதரவு கொடுத்துருக்காங்க. ஆண்களும் வந்து அதே மாதிரி தான் கொடுத்தாங்க. இப்போ இந்த குற்றச்சாட்டு அந்த இடத்துல உடஞ்சு போச்சு. ஒரு நடிகரை யாரும் இவ்வளோ தூரம் வந்து ஆதரிக்க மாட்டாங்க. அவர் படம் வந்தா ரசிப்பாங்க, ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சா வேணா அதை கொண்டாடுவாங்களே கண்டி. இப்போ நம்ம ரெண்டு விஷயமும் நம்ம வந்து பொருத்தி பார்க்கணும். நம்ம வந்து பாத்தீங்கன்னா குறுகிய காலத்துல, இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகல, குறுகிய காலத்துல ஒரு கோடி உறுப்பினர்கள் வந்து கடந்திருக்கோம். எல்லாருமே தவெக தொண்டர்களா, எல்லாருமே தவெக வந்து நிர்வாகிகளான்னு கிடையவே கிடையாது. பொதுமக்களும் வந்து இருக்காங்க, இதுல பெருவாரியா பொதுமக்களும் இருக்காங்க. அதே மாதிரி இந்த சர்வேல கலந்துக்கிட்டவங்க, எனக்கே அந்த சர்வே எங்க எடுத்தாங்கன்னு தெரியாது, என்கிட்ட யாரும் கேட்கவே இல்லை. ஆனா பொதுமக்கள் வந்து இதுக்கு வந்து பதில் சொல்லியிருக்காங்க, அவங்களும் வந்து இவர் வந்து ஆதரிச்சிருக்காங்க. ஸோ இந்த இந்த நடிகர்ன்ற பிம்பம் அங்க வந்து உடஞ்சு போச்சு. அவரை தலைவரா எல்லாம் ஏத்துக்கிட்டாங்க, அது கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனோட வெளிப்பாடு தான் இந்த ரெண்டு நிகழ்வுகள் நடந்திருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நிச்சயமா அவர் வர்றதுக்கான களம் வந்து இங்க ரொம்ப நல்லாவே கிளியரா இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஒரு கிங்கா இருப்பாரா, கிங் மேக்கரா இருப்பாரா?
கிங்கும் இவர் தான், கிங் மேக்கரும் இவர் தான்.
இவ ஏதாவது ஒன்றா தானே இருக்க முடியும், எப்படி ரெண்டுமே இருக்க முடியும்?
இல்ல, அதுதான் நம்ம சொல்றோமே, இப்போ எல்லாருமே பண்ற பாலிடிக்ஸ் இவர் பண்ணலன்னு நம்ம ஆரம்பத்துல இருந்து நம்ம சொல்றோம். ஏன்னா இப்ப ஆட்சியகத்துல பங்குன்னு சொன்னதே நிறைய பேருக்கு இங்க எரிச்சலை உருவாக்குனாலும் எல்லாருக்குமே வந்து நம்ம வாய்ப்பு கொடுக்கணுன்றதான் தலைவர் அஜெண்டாவா இருக்கு. இப்போ ஒண்ணும் இல்லை, திமுக கூட்டணி ரொம்ப பலமா இருக்குன்னு சொல்லிட்டே இருக்காங்க, திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணன் வேல்முருகன் அன்னைக்கு இன்னைக்கு வந்து வெளியில வந்து சொல்றாங்க, என்னோட தொகுதியில எதுவுமே நடக்க மாட்டேங்குது. அவர் இத்தனைக்கும் உதயசூரியன் சின்னத்துல வந்து ஜெயிச்சவர், என் தொகுதியில எதுவுமே வந்து நடக்க மாட்டேங்குது, என் தொகுதிக்கு வராங்க, துணை முதல்வர் எனக்கு இன்டிமேஷன் இல்லை, தொகுதியில வந்து என் பேரையே போடும். ஸோ இந்த இந்த நிலைமையில தான் இன்னைக்கு வந்து கூட்டணி கட்சிகளை வந்து எல்லாரும் மதிக்கிறாங்க. நான் திமுக குறை சொல்றதுக்காக இதை சொல்ல, இன்னைக்கு அரசியல்ன்றது மாறி போச்சு. ஒரு கட்சியோட ஆட்சி, ஒரு கட்சியோட பிம்பம், அவங்களோட இது மட்டும்தான் இருக்கிறதுனால கூட்டணி கட்சிகளோ மக்களை யாரும் இன்னைக்கு மதிக்கிறதே கிடையாது. ஸோ ஒரு ஒரு அமைச்சர் மேலேயே சேர வ வந்து வாரி இறைக்கிறாங்கன்னா அப்போ மக்கள் எவ்வளோ வந்து கோவத்துல நிற்கிறாங்க, மக்கள்கிட்ட எதுவுமே போய் சேரலை. மக்கள் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்துல, மிகப்பெரிய ஒரு வருத்தத்துல இருக்காங்க. அதுக்கெல்லாம் வந்து தீர்வு இன்னைக்கு வந்து ஒரு புதிய சக்தி, புதிய நம்பிக்கைன்னு சொல்லிட்டு தலைவர் விஜய் வந்து இன்னைக்கு எல்லாருமே எதிர்பார்த்துருக்காங்க. அதனால களம் ரொம்ப கிளியரா இருக்கு.
இப்போ நிறைய பேர் வந்து உங்கள் கட்சியில் சேருவாங்கன்னெலாம் முதல்ல ஆரம்பத்தில் ஒரு செய்திகளாக அப்படியே பரவிட்டே இருந்துச்சு. ஆனால் நீங்கள் மாநாடு நடத்தி இவ்வளோ நாள் ஆகுது, புதுசாக யாரும் வந்து கட்சியில் சேர்ந்த மாதிரியும் தெரில. யாரும் வரலையா, இல்லை வந்து யாரையும் நீங்கள் சேர்த்துக்கலையா?
இல்ல, அதுதான் இப்போ வந்து யாரும் வராமலும் இல்லை, யாரும் வந்து பேச்சுவார்த்தை நடத்தாமலும் எல்லாமே பேசிட்டு தான் இருக்காங்க.
இங்க வந்து இப்போ இப்போ கூட ரீசெண்டாக எங்க பொதுச்செயலாளர் மாண்புமிகு பொதுச்செயலாளர் அறிக்கை கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இங்க கட்சியில உழைச்சவங்களுக்கு தான் வந்து முன்னுரிமைன்னு சொல்றாங்க. ஸோ அதன் அடிப்படையில முதல்ல இப்போ நம்ம சொன்ன மாதிரி இங்க இருக்கிறவங்களுக்கே நம்ம இன்னும் ப பதவிகளை வந்து இன்னும் கொடுக்கல. ஸோ இந்த பதவிகள்லாம் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் வெளியில இருந்து வரவங்கள அவங்களோட திறமைக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட தகுதியின் அடிப்படையில நம்ம வந்து நிச்சயமா எல்லாரையும் அரவணைச்சு தான் நம்ம வந்து
இல்ல, நீங்க கட்சியில உங்க விஜய்க்கு போஸ்டர் ஓட்டினவங்களுக்கு கட் அவுட் வச்சவங்களுக்கு தான் பதவி அப்படின்னா, உங்க கட்சியில அதெல்லாம் பண்ணி தான் வந்திருப்பாங்க ரசிகர்களா இருக்கிறவங்க. இன்னொருத்தர் வர்றாரு, அவர் ஒரு இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷமா மக்களுக்கு சேவையாற்றி மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள்லாம் பண்ணி மக்களோட மக்களா இருந்து வர்றாரு. யாருக்கு பதவி கொடுப்பீங்க? போஸ்ட் ஓட்டுறவுக்கு தான் பதவி கொடுப்பீங்களா?
இல்லை, அப்படி கிடையாது. நம்ம என்ன தகுதியின் அடிப்படையில் தான் நம்ம வந்து சொல்றோம். ரெண்டுத்தையும் இவங்க இவருக்கு என்ன தகுதி இருக்கோ அதன் அடிப்படையில் இவருக்குரிய பதவிகள். இப்போ பதவிகள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளே பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலர் ரெண்டு ரெண்டு பகுதியை சேர்ந்து ஒரு மாவட்டமா நம்ம வந்து மாத்திருக்கோம். அப்போ நூத்தி பத்து மாவட்ட செயலர்கிட்ட வராங்க. இப்போ திமுக அண்ணா திமுக விட நம்ம அதிகமான மாவட்ட செயலர் நம்ம வந்து உருவாக்கலாம். ஏன்னா நீங்க வந்து இன்னும் நாங்க சொல்ல போனா கிரவுண்ட் லெவல்ல முப்பது பேருக்கு ஒரு பொறுப்பாளர் வந்து போறோம். அந்த அளவுக்கு இங்க பதவிகள் வந்து அதிகமான பதவிகள் வந்து கொடுக்கலாம். எல்லாருக்குமே பதவிகள் வந்து இது பதவின்னு பார்க்க கூடாது, அவங்க பொறுப்புன்னு பாக்குறவங்களுக்கு வந்து இங்க வந்து நம்ம பொறுப்புகள் வந்து கொடுக்குறோம். ஸோ அந்த மக்கள் பணியை செய்யறதுக்கான குவாலிட்டிஸ் நம்ம நிறைய குவாலிட்டி செக் வந்திருக்கோம். எடுத்த உடனே யாரும் வந்தாங்கன்னா அவங்க வந்து வெறும் சமூக பணியை வச்சு அவங்கள வந்து எடுத்துக்க மாட்டோம். அவங்களோட பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கு, அவங்களோட குற்ற நடவடிக்கைகள் இதெல்லாம் பார்த்துட்டு தான் கட்சியில் நம்ம வந்து கொடுப்போம். அதனால தான் நம்ம வந்து எடுத்த உடனே யாருக்கும் எந்த பதவியும் கொடுக்கல. ஃபர்ஸ்ட் அவங்க வந்து அடிப்படையில் உறுப்பினராக சேர்ந்துட்டு அவங்க செயல்பாடுகளை பொறுத்து தான் இங்கே எல்லாமே கொடுப்பாங்களுக்காண்டி வந்த உடனே ஒரு பெரிய பணக்காரராக இருக்காரு, அவர் பெரிய ஒரு செயல்பாடாக இருக்காரு, எடுத்த உடனே இங்கே எதுவுமே நடக்காது. படிப்படியாக தான் அவர் ப்ரூவ் பண்ணாதான் இங்கே எல்லாமே கிடைக்கும்.
ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஐந்து முனை போட்டி இருக்கும்னு அண்ணாமலை ஒரு வந்து ஒரு பேட்டியில சொல்றாரு. ஐந்து முனை போட்டி இருக்கும் அப்படின்னா இயல்பாகவே அது ஆளுங்கட்சிக்கு சாதகமா இருக்கும் அப்படிங்கிறத அரசியலை கவனிக்கிற எல்லாருக்குமே தெரியும். அப்போ மீண்டும் ஒரு முறை திமுக ஜெயிக்கிறதுக்கு தான் விஜய் உதவி பண்ண போறாரா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல?
இல்லை, நிச்சயமா கிடையாது. களம் வந்து ரொம்ப தெளிவா இருக்கு. இப்போ ஒன்றும் இல்லை, நீங்க எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா அரசு ஊழியர்கள் எப்பவுமே பெரிய பலம் திமுகவுக்கு. அண்ணா திமுக காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்கள் எப்பவுமே வந்து திமுக பக்கம் நிற்பாங்க. இன்னைக்கு அரசு ஊழியர்கள் வந்து எங்க பார்த்தாலும் பிரச்சனை போயிட்டு இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆளுங்கட்சியை நாங்கள் வந்து எதிர்கட்சியா மாத்துறதுக்கே நாங்கள் தயாராகணும்னு அங்கங்க போஸ்டரே ஒட்டுற அளவுக்கு இன்னைக்கு வந்து வெளிப்படையா வந்து பேச ஆரம்பிச்சாங்க. ஸோ அரசு ஊழியர்கள் சங்கங்களுக்கு இவங்க கொடுத்த வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்றல, பெருவாரியா திமுக கொடுத்த வாக்குறுதியிலே வந்து நிறைவேற்றலன்னு சொல்லிட்டு திமுக இருக்கவங்களே பேசுறாங்க. நாங்க போக முடியல, களத்துக்கு போக முடியல, மக்கள் எங்களை கேள்வி கேட்கறாங்க. ஸோ பெரிய பெரிய தலைவர்களே வந்து சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழல்ல அது இல்லாம ப்ரீவியஸ் ட்ராக் ரெக்கார்டு திமுக வந்து இரண்டாவது முறை வந்து ஜெயிச்சதா வந்து வரலாறு இல்லை. ஸோ இந்த மாதிரி எல்லாமே இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில பார்த்தா இவருக்கு வந்து புதிய வாய்ப்பு வந்து தலைவர் விஜய் அவர்களுக்கு ரொம்ப கிளியரா இருக்கு. இப்போ அண்ணா திமுகவும் சரி நிறைய
இல்லை, புதிய வாய்ப்புனா உங்களுக்கு அவர் புது கட்சி தொடங்கி இருக்காரு, அவருக்கு வாய்ப்பு கிடைக்கணும்ன்ற நம்பிக்கை இருக்கலாம். பட் மக்கள் வந்து இங்கே ஏற்கனவே திமுக அதிமுகவோட பலம் என்னன்னு நமக்கு தெரியும். ஐந்து முனை போட்டி அப்படின்னு சொல்லும்போது அது எதிர்கட்சிகளுடைய வாக்குகள் எல்லாம் பிரியுது இல்லை. இப்போ திமுக வேணாம்னு நினைக்கிறவங்க ஒரு நாலு கட்சிக்கு போடுவாங்க, ஒரு சிலர் அதிமுகவுக்கு போடுவாங்க, ஒரு சிலர் தவெக, பிஜேபி, நாம் தமிழர்னு பிரியும் போது அது திமுக தானே சாதகமா இருக்கும். அதுல நீங்க எப்படி நீங்க வந்து தாவேக்காக்கு வாய்ப்பு இருக்கும்னு சொல்றீங்க?
இல்ல இப்போ இல்ல இல்ல நான் எப்படி சொல்றேன்னா, இப்போ இந்த எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா புதிய வாக்காளர்கள் வந்து அதிகமான எண்ணிக்கையில வந்து வராங்க. பிளஸ் பெண்கள் வந்து ஆர்வமா இருக்காங்க. இப்ப நம்மளே பாத்தீங்கன்னா தாவேக்காலே பாத்தீங்கன்னா பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். இப்போ பதவியிலையும் சரி பொறுப்புலையும் சரி பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறோம். அதனால பெண்கள் பிரச்சனைகளை நம்ம வந்து முன்னிறுத்தி பெண்கள் வந்து பொதுவாகவே இவர் வந்து ரொம்ப வந்து என்ன சொல்றாங்க, ஒரு ஒரு பிள்ளையா ஒரு ஒரு அண்ணனா இந்த மாதிரி பாக்குற ஒரு இல்ல இல்ல பாக்குற ஒரு காலகட்டத்துல இல்ல நாங்க
நடிகரா அப்படியெல்லாம் கொண்டாடுவாங்க, இல்லைன்னு சொல்ல. ஒரு தலைவரா எப்படி திமுக ஆயிரம் ரூபா உரிமை தொகையெல்லாம் கொடுத்துருக்காங்க,
எல்லாமே கொடுத்துருக்காங்க சார், நான் இல்லைன்னே சொல்லலை. பட் ஆனா என்னன்னா மக்கள் பிரச்சனைக்கு போய் நின்னாங்களான்னு சொல்றது ஒரு பிரச்சனை இருக்கு. இப்போ நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு புதிய கட்சி, இப்போ ஒரு ஒரு நாங்க மன்றத்துல இருந்து எங்க கை காசை போட்டோ இல்ல விஜய் சார் வந்து சொந்த காசை போட்டு நாங்க செலவு பண்ணாலும் இன்னைக்கு களத்துல நாங்க ஒரு உதவி செய்யவே எங்களை விட மாட்டேன்றாங்க. ஒரு களப்பணி செய்யவோ ஒரு ஒரு என்ன சொல்றேன், எங்க பகுதியில பாதிச்ச இடத்துல நாங்க போய் ஒரு உதவி செய்ய முடியல, தடுக்கிறாங்க. ஸோ அப்போ நீங்க வந்து மக்களுக்கு ஒரு கோபம் இருக்கு, நீங்களும் எதுவும் செய்ய மாட்டீங்க, செய்ய வரவங்களையும் நீங்க தடுப்பீங்க அப்படின்னும் போது அது இயல்பா ஒரு அற சீற்றம் வந்து இருக்கு, அது உள்ளுக்குள்ள இருக்கு. அது தேர்தல் நேரத்துல நிச்சயமா அது வெளிப்படும். ஸோ அதனால எங்களுக்கு வாய்ப்பு இருக்குன்றது எதனால நாங்க திருப்பி திருப்பி சொல்றோம். இப்போ ஒன்றும் இல்லை, அண்ணா திமுக உங்களுக்கு தெரியும் அதுல எவ்வளவு இஷ்யூ இருக்குன்னு. என்னதான் நம்ம பேசினாலும் இங்க வந்து பிஜேபி வந்து நீங்க சென்ட்ரல்ல எம்பி எலெக்ஷன் வேணா உங்களுக்கு ஓட்டு போடுவாங்களே, ஆனா மாநில தேர்தல் வரும்போது அவங்க எந்த நிலைப்பாடு எடுப்பாங்கன்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ திமுகவுக்கு வந்து ஆல்ரெடி அவங்களுக்கு வந்து கட்சிக்குள்ள பிரச்சனை இருக்கு. மக்கள் எப்பவுமே ஒரு பொதுவாக வந்து ஆளும் கட்சியை வந்து எதிர்க்கிற ஒரு மனநிலை இருக்கும். அரசு ஊழியர்களும் பிரச்சனை இருக்கு. இதெல்லாம் சரி பண்றதுக்கு அவங்க எந்த வேலையும் செய்யல. அவங்க ஒரே ஒண்ணு மட்டும் தான் செய்றாங்க, ஐடி இங்க வச்சு எவ்வளவு தூரம் வந்து தவெகவை தரக்குறைவா பேச முடியும், தலைவர் விஜயோட தனிப்பட்ட வாழ்க்கையை எந்த அளவுக்கு வந்து கொச்சப்படுத்த முடியும், இதுல வந்து கவனம் செலுத்துறதுக்கு தயவு செஞ்சு அவங்க கட்சியை வளர்க்கறதுலயோ அவங்க எலெக்ஷன் வேலைகள்லாம் வந்து கவனம் செலுத்தினாங்க நிச்சயமா திமுக வந்து அவங்க வந்து இவங்க சொல்ற மாதிரி இரநூறு இல்லைனாலும் அட்லீஸ்ட் அவங்க குறைஞ்சபட்சம் அவங்க என்ன ஜெயிக்கணுமோ அதை வந்து பண்ண முடியும். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு திருப்பி திருப்பி அவங்க கண்ணு முன்னாடி வந்துட்டு போகணுன்றதை நாங்க வந்து திருப்பியும் நாங்க சொல்றோம். ஏன்னா இதே நிலைமை நீடிச்சதுன்னா திமுக வந்து நான் வந்து அவங்கள வந்து குறை சொல்லலை, நாங்க எங்களை அண்டர் எஸ்டிமேட் பண்றாங்க ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா எங்களை அழிக்கிறதே முழு வேலையா பார்த்துட்டு இருக்கிறதுனால அது அவங்களுக்கே திரும்ப அந்த கத்தின்னு சொல்ல வரோம் நான்.
உங்களை ஏன் அழிக்கணும்னு அவங்க பார்க்கணும். அவங்க இன்னைக்கு ஒரு இரநூறு இடங்கள்ல ஜெயிப்போம்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா, நீங்க நீங்க வலைத்தளங்கள் இருநூறு இடங்கள் ஜெயிக்கணும்னு சொல்றது அவங்களோட நம்பிக்கை, நம்ம அதை நம்ம தப்பே சொல்ல முடியாது. இப்போ ஒண்ணும் இல்லை, நீங்க வந்து கூட்டணி கட்சிகளையும் சரி வந்து மறைமுகமா அழுத்தம் கொடுக்கறது. இப்ப நாங்களும் சரி எங்கன்னா ஒரு கொடி ஏத்தணும்னா அதுக்கு அனுமதி கொடுக்கறது கிடையாது. கூட்டணி கட்சியில இருக்கவங்களும் எந்த விதமான சப்போர்ட்டும் கண்ட்ர பண்றது இல்லை, பொதுமக்களுக்கு எந்த விதமான சலுகைகளும் கொடுக்கறது இல்லை, அவங்க சொன்ன வாக்குறுதிகளும் நிறைவேறது இல்லை. இவ்வளவு சிக்கல்கள் களத்துல இருக்கும்போது அவங்களுக்கு அது வந்து பாதகமா அமையும்னு நான் சொல்றேன்.
நன்றி.
நன்றி.